வேண்டியது வந்து வை நான் தற்குறி. நம்ம நான் தற்குறின்னு தான் இந்த நிகழ்ச்சி தொடருக்கு பேரே வச்சிருக்கோம். அந்த தற்குறின்ற வேர்டை அவங்க யூஸ் பண்ணும்போது அதை டிரோகேட்டரி டேர்ம், திட்டத்துக்கு வசவு சொல்லா தான் பயன்படுத்தினாங்க. நீ தற்குறி அப்படின்னு சொன்னாங்க. எந்த அர்த்தத்துல அவங்க சொன்னாங்கன்னா, அவங்க யாரை மனசுல வச்சு சொன்னாங்கன்னா, இந்த சின்ன பசங்க, இந்த பசங்கெல்லாம் வந்து பேச வந்துருச்சிங்க அப்படின்னு ஆட்டிடியூட்ல சொன்னாங்க. அந்த டோன் வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இந்த பொண்ணுங்களாம் வந்து பேச வந்துருச்சிங்க, கரெக்ட், இந்த பொம்பளைங்களாம் வந்துட்டு, பொம்பளைங்க கூட சொல்லுவோம், இந்த பொட்டச்சிங்களாம் வந்துட்டாங்க. அதே தான் தற்குறிகளும். அப்போ அகைன் let's go back. தற்குறின்றது உண்மையில கெட்ட வார்த்தையா? அப்போ நீங்க ரொம்ப தேடி தொலாவி பார்த்தீங்கன்னா தற்குறின்ற வார்த்தை ஏற்கனவே தொல்காப்பியத்துல இருக்கு. எந்த அர்த்தத்துல வருது? தற்குறிப்பு ஏற்ற அணி அப்படின்ற பேர்ல வருது. It's an அணி, செய்யுள் இலக்கணத்துல அது வருது. அப்ப என்ன அர்த்தத்துல அவங்க சொல்றாங்க? அந்த புலவர் வந்து தன்னுடைய சொந்த குறிப்பை அந்த கதையில எழுதி பாட்டுல எழுதிட்டாருன்னா அது தற்குறிப்பு ஏற்ற அணி. யார் எழுதியிருக்காரு? இளங்கோ அடிகள் எழுதியிருக்காரு. எந்தெந்த தமிழ் புலவர்லாம் நீங்க பேர் சொன்னீங்கன்னா எல்லாரும் தற்குறிப்பு ஏற்ற அணி பண்ணியிருக்காங்க. அப்ப தற்குறிப்பு சொல்றதுன்னா யார் சொல்லுவா? அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் இருக்கிறவங்க தான் தற்குறிப்பை சொல்ல முடியும். அப்ப தற்குறிப்புன்றது it is not அவங்க நினைக்கிற மாதிரி அது சாதாரண அல்பப்படுத்துற வார்த்தை கிடையாது. I am my own identity, I have the right, I will speak, I will say, I am my identity. அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றது தான் தற்குறி. அப்ப தற்குறின்னு சொல்றது வந்து ஒரு தாழ்வான விஷயம் இல்லை, அது ரொம்ப உயர்வான விஷயம். நமக்கு தெரியாம அதை நமக்கே அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த ஆயுதம் நினைச்சு கொடுத்தாங்க. உனக்கு யூஸ் பண்ண தெரியல, நான் யூஸ் பண்றேன்னு சொல்றதுன்னா நம்மளோட சிறப்பு இது.